எபிசோட் 20. யாஷிகாவை கல்லூரியில் விட்டுவிட்டு ஆபீஸிற்கு வந்தவன் முதல் வேலையாக ஆனந்திற்கு கால் செய்திருக்க, ஆனந்த் அவ்வாறு கூறியதை கேட்டதும் தான் யாஷிகாவால் ஏமாற்றப்பட்டதைப் போல் உணர்ந்தான் ரக்ஷத். ஓகே, அப்ப அவங்கள பத்தின வேற எந்த டீடைல்ஸும் உங்களால கலெக்ட் பண்ண முடியலையா என்று நிதானமாக ரக்ஷித் கேட்க, சார், ஃபர்ஸ்ட் அவங்க பேர் என்னன்னு நீங்க கரெக்டா சொன்னீங்கன்னா தானே என்னால கண்டுபிடிக்க முடியும். அந்த காலேஜ்ல யாஷிகான்னு யாருமே இல்லன்னும் போது நான் எப்படி சார் அவங்களோட மத்த விவரத்தை கண்டுபிடிக்க முடியும்? நீங்க வேணா அவங்க ஊரு, அட்ரஸ் எல்லாம் கொடுங்க என்றார் ஆனந்த். அது தெரிஞ்சா நானே எல்லாத்தையும் கண்டுபிடிச்சுக்க மாட்டேனா என்று மனதிற்குள் நினைத்தவன், ஓகே, நான் ஃபர்ஸ்ட் அவங்க பேரை கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்ககிட்ட சொல்றேன் ஆனந்த், அப்புறம் நீங்க கண்டுபிடிங்க என்று போனை வைத்து விட்டான் ரக்ஷத். அவன் போன் பேசி முடிக்கும் வரையில் அவனது அறையிலிருந்த சஞ்சனா, என்ன ரக்ஷத், ஏதோ டென்ஷனா பேசிட்டு இருக்க, என்ன சொல்றாரு உன் டிடெக்டிவ் ஆனந்த் என்று திமிராக கேட்க, ஏற்கனவே யாஷிகா தன்னிடம் பெயரை மாற்றி கூறியிருக்கிறாள் என்பதில் கடுப்பில் இருந்தவன், என கொஞ்ச நேரம் ஃப்ரீயா விடு ஸ்வீட்டி, ப்ளீஸ் என்று கத்தினான் அவளிடம். அவனின் கோபத்தை பற்றி நன்றாக அறிந்தவள் உடனே அவன் அறையிலிருந்து வெளியேறிவிட்டாள் சஞ்சனா. தன் அண்ணனிடம் பொய், ரக்ஷத்திடம் பொய் என்று தான் இந்த உலகில் அதிகமாக விரும்பும் இரண்டு பேரிடமும் மாற்றி மாற்றி பொய் கூறியது மட்டுமில்லாமல் இப்பொழுது ரக்ஷத்திற்கு அவள் மேல் சந்தேகம் வந்துள்ளதால் விரக்தியின் உச்சத்திலிருந்தாள் யாஷிகா. 2 நாட்களாக கல்லூரிக்கு செல்லாமல் விடுப்பிலிருந்தவள் மூன்றாம் நாள் கல்லூரிக்கு வந்தாள். யாஷிகா எப்பொழுது வருவாள் என்று அவளுக்காக காத்திருந்த லாவண்யா வகுப்பிற்குள் யாஷிகாவை பார்த்ததும், யாஷு, நீ எதுக்கு 2 டேஸா காலேஜ் வரல? என்கிட்ட நீ சொல்லவும் இல்ல. இங்க யாரோ ஒருத்தர் யாஷிகான்னு உங்களுக்கு யாரையாவது தெரியுமா, அவங்க இந்த காலேஜ்ல படிக்கிறாங்களான்னு என்கிட்டயே வந்து கேட்டாருடி என்று யாஷிகாவிடம் கூறினாள் லாவண்யா. என்னடி சொல்ற? யாரடி அது? என்ன பத்தி விசாரிக்கிறது என்று பயந்தாள் யாஷிகா. ஏ யாஷு, நீ எதுக்குடி இப்படி பயப்படுற? பிரெக்னண்டா இருக்கும்போது இந்த மாதிரியெல்லாம் டென்ஷன் ஆகக்கூடாது என்று அவளை சமாதானப்படுத்தினாள் லாவண்யா. சரி, நான் ஏதோ டென்ஷன் ஆகல, அதுக்கு நீ என்ன சொன்ன அத முதல்ல சொல்லு என்று கடுப்புடன் யாஷிகா கேட்க, என்கிட்ட மட்டும் இல்லடி, நம்ம காலேஜ்ல நிறைய பேர்கிட்ட கேட்டாரு யாஷிகான்னு யாராவது இந்த காலேஜ்ல படிக்கிறாங்களான்னு. ஆனா இந்த காலேஜ்ல எல்லாருக்கும் உன்னை யாமினின்னு தானே தெரியும், அதனால எல்லாருமே யாஷிகான்னு இங்க யாருமே படிக்கலன்னு சொல்லிட்டாங்க என்றாள் லாவண்யா. என்னடி சொல்ற லாவண்யா, அப்படி யாரு என்ன பத்தி விசாரிச்சிருப்பாங்க? ரக்ஷத்துக்கு வேற இப்பெல்லாம் என் மேல சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சுடி. 2 டேஸ் முன்னாடி ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம், அங்க எனக்கு ட்வின்ஸ்ன்னு சொல்லிட்டாங்க. அதனால சந்தோஷமா ஈவினிங் டின்னருக்கு வெளியே கூட்டிட்டு போனாரு. ஹோட்டல்ல இருக்கும்போது ரிஷி அண்ணா வேற எனக்கு கால் பண்ணிட்டாங்க. ரக்ஷத் என் பக்கத்துல இருந்ததால நான் ரிஷி அண்ணாவோட காலை அட்டன் பண்ணல. உடனே போனை கொடு நான் பேசுறேன்னு ரக்ஷத் என்கிட்ட இருந்து போனை வாங்கிட்டாரு. அதனால கோவத்துல நான் அவரை திட்டிட்டேன். வீட்டுக்கு வந்து அவருக்கு தெரியாம ரிஷி அண்ணா கிட்ட போன் பேசும்போது ரக்ஷித் பாத்துட்டாரு. அதனால என் மேல ரொம்ப சந்தேகப்பட்டாரு. ஒருவேளை ரக்ஷித் என்னை பத்தி யார்கிட்டயாவது விசாரிக்க சொல்லியிருப்பாரோ?
என்று புலம்பினாள் யாஷிகா. அவர் விசாரிச்சா விசாரிச்சுட்டு போகட்டும், விடுடி. இப்பவே உனக்கு 5 months ஆயிடுச்சு. இன்னும் 4 months தான் நீ அந்த வீட்ல இருக்க போற. அதுக்குள்ள ஃபர்ஸ்ட் இந்த காலேஜ்ல உன் நேம் என்னன்னு அவர் கண்டுபிடிக்கட்டும். கடைசியா நீதான் ரிஷி அண்ணனோட தங்கச்சின்னு கண்டுபிடிக்கிறதுக்குள்ள உனக்கு டெலிவரியே ஆயிடும் என்று சொல்லி சிரித்தாள் லாவண்யா. சிரிக்காதடி, என் பொழப்பு அங்க நாரா கிழியுது, நீ என்னனா இங்க சிரிச்சிட்டு இருக்கியா என்று 2 நாட்களுக்கு பிறகு மனம் விட்டு பேசி சிரிக்க ஆரம்பித்திருந்தாள் யாஷிகா. அன்று முழுவதும் ஆபீஸில் ஒரு வேலையும் ஓடாமல் இருந்தது ரக்ஷித்திற்கு. யாஷிகாவை சுத்தி ஏதோ மர்மமா இருக்கிற மாதிரி இருக்கு. பத்தாததுக்கு இப்போ அவளோட பேரே பொய்யா இருக்கு. அப்படி என்னதான் அவ பிரச்சனை? இப்ப போய் நான் பேரை கேட்டா மட்டும் சொல்லிடுவாளா என்ன? அன்னைக்கு மாதிரி என் பேர் எதுக்கு சித்? எப்படி இருந்தாலும் குழந்தை பெத்தெடுத்த உடனே நான் வீட்டை விட்டு போய் தானே ஆகணும். அப்புறம் எதுக்கு உங்களுக்கு என் பேர்னு அவ கேட்டா நான் என்ன சொல்றது என்று நினைத்து கொண்டான் ரக்ஷித். அதுவும் உண்மைதானே. உன்கிட்ட காசு வாங்கிட்டு உனக்கு குழந்தை பெத்து கொடுக்க வந்தவ பேரு யாஷிகாவா இருந்தா என்ன, பூமிகாவா இருந்தா உனக்கு என்ன? அவளை பத்தி தேவையில்லாம நீ எதுக்கு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க என்றது அவனின் உள்மனம். ஆமா, எதுக்கு நான் அவளை பத்தி தேவையில்லாம இவ்ளோ மெனக்கட்டு விசாரிச்சுட்டு இருக்கணும்? அவ யார் எனக்கு? ஜஸ்ட் குழந்தை பெத்து கொடுக்க வந்த ஒரு சரகேட் மதர் தானே. நான் எதுக்கு அவனை ஏமாத்திட்டு தான் நினைச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்கணும்? இதுக்கு மேல அவளோட லிமிட் என்னவோ அதோடு நிறுத்திக்கணும் என்று மனதில் நினைத்து கொண்டான் ரக்ஷித். ஆனால் அவளது வயிற்றில் வளரும் தனது 2 குழந்தைகளுக்கும் எதுவும் ஆகக்கூடாது என்று கருத்தில் பதித்து கொண்டான் அவன். சர்டிபிகேட்டின் படியும் சிறு வயதிலும் அவளின் பெயர் யாமினியே. ஆனால் ரிஷிக்கு யாஷிகா என்ற பெயர் மிகவும் பிடிக்கும் என்பதால் ஆரம்பத்தில் அவன் மட்டும் அவளை யாஷிகா என்று அழைத்திருக்க, காலப்போக்கில் அவனது தாய், தந்தை என்று நெருங்கிய வட்டாரத்தில் இருக்கும் அனைவரும் அவளை யாஷிகா என்று அழைக்க ஆரம்பித்திருந்தனர். ஒருவேளை இந்த யாஷிகா தான் ரிஷியின் தங்கை யாமினி என்று ரக்ஷித்திற்கு தெரிய வரும்பொழுது அவளின் நிலை என்ன? அன்று மாலை மனதில் நிம்மதியில்லாமல் தடுமாற்றத்துடன் கல்லூரிக்கு வந்தவன் யாஷிகாவை அழைத்துக் கொண்டு வீட்டில் விட்டுவிட்டு மீண்டும் ஆபீஸிற்கு சென்று விட்டான் ரக்ஷித். தன்னை பற்றி கல்லூரியில் விசாரித்துக் கொண்டிருப்பது ரக்ஷித் தான் என்று ஊர்ஜிதமாக நம்பியவள் எங்கே இப்பொழுது அவனிடம் பேசினால் தன்னிடம் பெயரை கேட்டு விடுவானோ என்று போகும் வழி எங்கும் அவள் அமைதியாக இருக்க, என்னதான் மனதளவில் தன்னை தேற்றிக் கொண்டாலும் ஆழ்மனதில் அவள் தன்னை ஏமாற்றிவிட்டாள் என்ற கோபம் ரக்ஷித்திற்கு இருக்கத்தான் செய்தது. யாஷிகாவைப் போலவே அந்த பயணத்தை அமைதியாக முடித்தான் ரக்ஷித். வீட்டிற்கு வந்த யாஷிகாவிற்கு மனசோர்வு, உடல் சோர்வு என்று இரண்டும் சேர்த்து வாட்டி எடுக்க மீனாட்சியிடம் கூட ஒரு வார்த்தை பேசாமல் அறைக்கு சென்றவள் தூங்கிவிட்டாள். இரவு 10 மணிக்கு கண் விழித்தவள் மணியை பார்த்துவிட்டு அந்த அறையில் ரக்ஷித்தை தேட அவன் அங்கு இல்லை.
ஆபீஸ்ல இருந்து அவர் வந்துட்டாரா இல்லையா? ஒருவேளை கீழே இருப்பாரோ என்று எண்ணி ஃப்ரெஷ் அப் ஆகிவிட்டு கீழே வந்தாள் யாஷிகா. ஹாலிலும் ரக்ஷித் இல்லாமல் போக, மீனாமா, சித்து இன்னும் ஆபீஸ்ல இருந்து வரலையா என்று மீனாட்சியிடம் கேட்க, தம்பி இன்னும் வரலையே கண்ணு, அவரே உனக்கு ஃபோன் பண்ணியிருப்பார்னு நான் நினைச்சேன் என்றார் மீனாட்சி. சரி மீனாமா என்று மீனாட்சியிடம் கூறிவிட்டு ரக்ஷித்திற்கு கால் செய்தாள் யாஷிகா. கால் கட்டாகும் நேரத்தில் அவளது போனை அட்டன் செய்தாள் சஞ்சனா. அதில் யாஷிகாவின் பெயரை பார்த்ததும் கடுப்பாகியவள், என்ன சொல்லு என்று கோவமாய் கேட்க, சித்து உன் கூட இருக்காரா சஞ்சனா என்றாள் யாஷு. ஆமா, ரக்ஷித் என் கூட தான் இருக்கான், நாங்க வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கோம். இப்ப நீ போனை வைக்கிறியா என்று கூறியவள் யாஷிகாவின் பதிலை எதிர்பார்க்காமல் போனை கட் செய்துவிட முகத்தில் அடித்ததைப் போல் உணர்ந்தாள் யாஷிகா. சஞ்சனா ஏன் இவ்ளோ கோவமா என்கிட்ட பேசினாங்க? இதுவரைக்கும் அவங்க என்கிட்ட இப்படி நடந்துகிட்டதே இல்லையே என்று அவள் நினைத்துக் கொண்டிருக்கும் பொழுதே ரக்ஷித்தின் கார் வாசலில் வந்து நின்றது. என்னதான் ரக்ஷித் எங்கே தனது பெயரை கேட்டு விடுவானோ என்று அவனிடமிருந்து ஓடி ஒழிய நினைத்தாலும் இரவு 10 மணி ஆகியும் அவன் வீட்டிற்கு வராமல் தாமதமாக வருவதால் பதட்டத்துடன் காரின் அருகில் சென்றாள் யாஷிகா. முதலில் டிரைவர் சீட்டிலிருந்து இறங்கிய சஞ்சனா பக்கத்து இருக்கையில் இருக்கும் கதவை திறக்க தள்ளாடியவாறு வெளியில் இறங்கினான் ரக்ஷித். அவன் தள்ளாட்டத்தை பார்த்ததும் என்னாச்சு என்று பதட்டத்துடன் யாஷிகா ரக்ஷித்தின் அருகில் செல்ல தன் கையை நீட்டி யாஷிகாவை தடுத்தவள், போதும், இதோட நிறுத்திக்கோ உன் நாடகத்தை. என்னைக்குமே குடிக்காதவன் இன்னைக்கு உன்னாலதான் குடிச்சிட்டு வந்திருக்கான், அதுவும் எனக்கு தெரியாம. தெரிஞ்சிருந்தா நான் அவனை குடிக்கவே விட்டுருக்க மாட்டேன். இப்போ சந்தோஷமா உனக்கு என்று கோவத்தில் யாஷிகாவை திட்டினாள் சஞ்சனா.
ஸ்வீட்டு, நீ எதுக்கு அவகிட்ட பேசிட்டு இருக்க? என்ன என் ரூமுக்கு கொண்டு போய் விடு
என்று வாய் குளறியபடி ரக்ஷித் கூற அவன் கீழே விழாதவாறு தன்னுடன் சேர்த்து அவனது கையை தன் தோள்பட்டையின் மேல் போட்டு பிடித்து கொண்டாள் சஞ்சனா. ரக்ஷித்திடமிருந்து வரும் மது வாசனை அவளுக்கு குடலை பிரட்ட முகத்தை அஷ்டகோணலாக மாற்றியவள்,
ரொம்ப அதிகமா பேட் ஸ்மெல் வருது, இந்தா நீ ஏன் ரூமுக்கு கூட்டிட்டு போ
என்று அவனை யாஷிகாவிடம் மாற்றிவிட்டாள் சஞ்சனா. பின் ரக்ஷித்தை கைதாங்கலாக பிடித்து கொண்டவள் அவன் தள்ளாட்டத்திற்கு ஏற்றவாறு யாஷிகாவும் தள்ளாடிக்கொண்டே உள்ளே வர முதல் முறை குடித்து இருந்ததால், அதுவும் மூக்கு முட்ட குடித்திருந்ததால் வீட்டிற்குள் நுழைந்ததும் வாந்தியை எடுத்திருந்தான் ரக்ஷித்.